Hi குட்டீஸ், நம்ம இன்னைக்கு வீட்டு உபகரணங்களை பற்றி படிக்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாமா? காஃபி மேக்கர், குழம்பி தயாரிப்பான்.
காஃபி மேக்கர், குழம்பி தயாரிப்பான்.
பிளெண்டர், கலப்பான்.
பிளெண்டர், கலப்பான்.
மிக்சர், கலவை.
மிக்சர், கலவை.
டோஸ்டர், வருந்தட்டு.
டோஸ்டர், வருந்தட்டு.
மைக்ரோவேவ், நுண்ணலை.
மைக்ரோவேவ், நுண்ணலை.
ரைஸ் குக்கர், சோறு சமைப்பான்.
ரைஸ் குக்கர், சோறு சமைப்பான்.
பிரஷர் குக்கர், அழுத்த சமையகலம்.
பிரஷர் குக்கர், அழுத்த சமையகலம்.
கிர்லர், வலைத்தட்டி.
கிர்லர், வலைத்தட்டி.
ஸ்டவ், அடுப்பு.
ஸ்டவ், அடுப்பு.
லேம்ப், விளக்கு.
லேம்ப், விளக்கு.
லைட் பல்ப், விளக்கு குமிழ்.
லைட் பல்ப், விளக்கு குமிழ்.
லேர்டன், கண்ணாடி கூண்டு விளக்கு.
லேர்டன், கண்ணாடி கூண்டு விளக்கு.
டார்ச், கைப்பந்தம்.
டார்ச், கைப்பந்தம்.
அயன் பாக்ஸ், சலவை பெட்டி.
அயன் பாக்ஸ், சலவை பெட்டி.
கெட்டில், கொதி பிடிகலன்.
கெட்டில், கொதி பிடிகலன்.
வாட்டர் பியூரிஃபையர், நீர் சுத்திகரிப்பு.
வாட்டர் பியூரிஃபையர், நீர் சுத்திகரிப்பு.
Kitchen hood சமையலறை பேட்டை.
கிச்சன் ஹுட் சமையலறை பேட்டை.
வேக்யூம் கிளீனர் தூசி உறிஞ்சி.
வேக்யூம் கிளீனர் தூசி உறிஞ்சி.
எலக்ட்ரிக் ஃபேன் மின் விசிறி.
எலக்ட்ரிக் ஃபேன் மின் விசிறி.
ஏர் கண்டிஷனர் காற்று சீரமைப்பி.
ஏர் கண்டிஷனர் காற்று சீரமைப்பி.
டிஷ்வாஷர் பாத்திரங்கழுவி.
டிஷ்வாஷர் பாத்திரங்கழுவி.
டெலிவிஷன் தொலைக்காட்சி.
டெலிவிஷன் தொலைக்காட்சி.
ஸ்பீக்கர் ஒலிபெருக்கி.
ஸ்பீக்கர் ஒலிபெருக்கி.
வாஷிங் மிஷின் சலவை இயந்திரம்.
வாஷிங் மிஷின் சலவை இயந்திரம்.
ரெஃப்ரிஜ்ரேட்டர் குளிர்சாதன பெட்டி.
ரெஃப்ரிஜரேட்டர் குளிர்சாதன பெட்டி.
Thank you குட்டீஸ், பாய்.